Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து Sunday vlog தான் பார்க்க போகிறோம். காலையிலேயே வந்து பாப்பா பாஸ்தா கேட்டா. இன்றைக்கி தான் நாங்கள் பாஸ்தா சாப்பிட போகிறோம். மசாலா எல்லாமே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. பாஸ்தா வேகிறதுக்கு தான் டைம் ஆகுது. வெந்திருச்சா வேகலையா? வெந்திருச்சாமா? வெந்திருக்கும்னு நினைக்கிறேன். வெந்திருக்கல, போதும்ல? ஆ, சுடுது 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 சுடு. எடுத்துருவோமா? ம்.
ஆகணும்.
என்னம்மா வேக
எதுக்கு ஆகுது? வேறு வந்தால்
வேகாத மாதிரி இருக்கா? அப்புறம் கொஞ்சம் நேரம் வேக போடுவோம்.
போதும் வை. சின்ன
நல்லா இருக்குமா? இன்னும் லைட்டாக வேணா வேக போடுவோம்.
கட் பண்ணு.
அவ்வளோதான், பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு. நல்லா தெரியுதா? நல்லா இருக்கா? செம்மையா இருக்கா? உப்பு பார்த்துக்கோங்க. சுடுது சுடுது. தெரியல. நல்லா இருக்கா? உப்பு கரெக்டா இருக்கா?
தலக்கால பிடிச்ச புழு மாதிரியே இருக்கு.
என்னது?
தலக்கால பிடிச்ச புழு மாதிரியே இருக்கு.
புழு மாதிரி இருக்கா?
அது ஆயிரம் கால் பிடிச்சி.
அப்போ டெய்லி ஆயிரங்கால் பூச்சியே பிடிச்சி பிடிச்சி தின்னுருக்கீங்க, அதான் டேஸ்ட் தெரியுது உங்களுக்கு. அவ்வளவுதான், பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு. காலையில பிரேக்ஃபாஸ்ட்டு.
அவ்வளோத்தையும் நீங்கள் தான் சாப்பிட்டு காலி பண்ணுறீங்க.
இலக்கமாக இருக்குது.
ஆமாம், உங்கள் பாப்பாவுக்கு நீங்கள் தானே சப்போர்ட் பண்ணுறீங்க. நல்லா இருக்கா நல்லா இல்லையா? நல்லா இருக்கா?
கேவலமாக இருக்கு.
கேவலமா. பாப்பாவுக்கு பிடிச்சிருக்கா? எவ்வளோ உன்கிட்ட தான் கேட்குறேன், நீ தானே பாஸ்தா கேட்ட. அடுத்த தடவைலாம் செஞ்சு தர மாட்டே, அப்புறம் ஒழுங்கா சொல்லிடு.
நல்லாவே இல்லைம்மா. நான் பாயசமாக தின்றதாலும் திங்கிறது நல்லா இருக்கும். நான் செஞ்சால் கூட நல்லா இருக்கும்.
என்ன திமிரு, பாவம் செஞ்சு கொடுத்தா ரொம்ப ஓவரா தான் பண்றீங்க. பாப்பாக்கு பிடிச்சிருக்குனம்மா. எனக்கும் நான் வயிறு ஃபுல்லா சாப்பிட்டாச்சு.
அதை எடுத்துங்க. பாருங்க.
ஒளிஞ்சிருக்காங்களா? ஒளிஞ்சு மேடம் ஒளியிறாங்களா? எடுக்கல எடுக்கல எடுக்கல. அவ்வளவுதான், எங்க வீட்டுல வந்து பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சாச்சு. எல்லாரும் பாய் சொல்லிருங்க.
Hi.
1 hour later.
எங்க கிளம்பியாச்சு? கடலுக்கா? ஆ, கடலுக்கு தான். வேற சாரம்லாம் கட்டிட்டு போறீங்களோ?
நான் இதை விட்டு போயிட்டேன். திரும்ப அடுத்த மாதம் போய் வேண்டியது.
வீட்டுல இருக்கும்போது கூட வேலை பார்த்து தர்றது இல்ல.
ம்.
நான் இவ்வளவு கறியையும் வாங்கிட்டு சுமந்துட்டு கை வலிக்க வந்திருக்கேன்.
உன்னை யார் சுமக்க சொன்னா? உன் வீட்டு வேலையை மட்டும் பாரு, ஊரா வீட்டு வேலையை எதுக்கு பார்க்குற?
அப்ப நீங்க பாத்துதாங்க.
எது இந்த கறி அரை கிலோ கறி வாங்கிட்டு இருக்கேன்.
அப்ப அது வேலை இல்ல, வேலை இல்ல.
வேலை தான் வேலை தான் வேலை தான் வேலை தான்.
எப்படி? ஒரு வேலையும் பார்க்க மாட்டாரு. எல்லா வேலையும் நான் தான் பாக்குறதா இருக்கு. வெட்டி மாடு. என்ன தெரியும்? கடலுக்கு போக தெரியும், அப்புறம் மீன் பிடிக்க, அவ்வளவுதான். அதுக்கு மேல ஒண்ணும் தெரியாதுமா? அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
எங்க இப்ப கிளம்பியாச்சு?
கறி
வெங்காயம் யாரு வெட்டி தர்றது? தக்காளி யாரு வெட்டி தர்றது?
தனியாக வெட்டி தருவேன்.
கறியா வெட்ட வரிய?
கோஆப்ரேட் பண்ணு, கோஆப்ரேட் பண்ணு.
சும்மா இல்ல. எல்லாருக்கும் நான் தான் வந்து கறி வாங்கிட்டு வருவேன். பாருங்க எவ்வளவு கறி வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பாருங்க. இவ்வளோத்தையும் நானே சுமந்துட்டு வந்திருக்கேன்.
புள்ள படம் வரையுது, புள்ள படம் வரையுது, ரத்தமாயிரும்.
அது வேஸ்ட்டு தான், வேண்டாம்.
இப்போ ரத்தமாயிரும்.
ஸோ இவ்வளோ கறி வாங்கியிருக்கேன். எப்படி தெரியுதா? இவ்வளோ பேருக்கு நான் சுமந்துட்டு வரேன். வீட்டுல தானே இருக்கிறீங்க, ஒரு நாளாவது சரி வாரேன்னு வந்திருக்கீங்களா?
யாருக்கு வாங்கி கொடுக்க அந்த ஆளை கூட்டு போகணும்.
பிச்சு போடுவோம், பிச்சு. இருங்க வேலை பார்ப்போம்.
யாரோ வீட்டுல இருந்து கொடுத்துருணும் சொந்த கொண்டு.
ராமக்கா வீட்டுக்கு கொடுத்துட்டு கொடுக்க போக முடியும். சரி, சந்திரோ வர சொல்றேன். அவ்வளோதான். இனி நம்ம வந்து அடுத்து சமையல் வேலை பார்க்க போறோம். இன்னைக்கு எங்க வீட்டுல வந்து சண்டே ஸ்பெஷல் வந்து மட்டன் குழம்பு, சிக்கன் கிரேவி, அப்புறம் சிக்கன் 65, இது மூணு தான் செய்ய போறோம். எப்பவுமே ரெகுலரா சண்டேனாலே இதுதான் எங்க வீட்டுல ரொட்டீனா இருக்கும். அப்படியே இங்க வந்துருக்கு.
இவ்வளவுதான் மட்டன் குழம்பு வைக்க போகிறோம். அவ்வளோதான், எங்கள் வீட்டில் வந்து சண்டே சமையல் முடிஞ்சிருச்சு. மட்டன் குழம்பு வாங்க அப்படி காமிங்க. அவ்வளோதான், மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் பாப்பாவுக்காண்டி சிக்கன் 65யும் ரெடி ஆயிடுச்சு. வேற என்ன வேணும் பாப்பா உனக்கு? இதுவே யாருமே எங்கள் வீட்டில் அவ்வளோவா சாப்பிட்றது கிடையாது.
பன்னிக்கறி தொக்கு, ஆமைக்கறி அவிச்சு வச்சிருக்கிறது, பூனைக்கறி பொரிச்சு வச்சிருக்கிறது.
அதான் வேணுமா உங்களுக்கு? அதான் வேணுமா?
என்ன கேட்கறது வேற, இது இருக்கிறதா திங்க முடியும்.
இதை நீங்க காலி பண்ணிடுவீங்களா? அன்னைக்கு காலி பண்ணிடுவீங்களா?
ஏன் நாளைக்கு செஞ்சு தெரியும்.
இதுவே எங்க வீட்டுல வந்து காலி ஆகாது, நாளைக்கு வேற அப்படியே இருக்கும். இதுல வேற பாப்பா சொல்லிட்டாங்க. பாப்பா சொல்றா, பெரியம்மா வீட்டுல சிக்கன் 65, சிக்கன் கிரேவி, மட்டன் குழம்பு, ரசம், அப்படியே அப்புறம் காலிஃப்ளவர் பொரிச்சது எல்லாமே வச்சிருந்தாங்களாம். இதே திங்க மாட்டா பாப்பா. இதுல வேற அவங்களுக்கு வகை வகையா வேற செஞ்சு கொடுக்கணுமா? வகை வகையா வச்சா திம்பியா திம்பியான்னு கேள், திங்க மாட்டில. அதாங்க பாப்பா அழுவ ஆரம்பிச்சுட்டா. பாப்பா சொன்னனால இனி அவ்வளவுதான், முடிச்சிருவாங்க நாங்க வீடியோவை.
நீ ஏன் அந்த பிளேட்டே கொண்டு இருக்க? ஏன் இந்த பிளேட் இப்படி வரல இருக்கிற? அது சொல்லாதுன்னு சொல்றேன், இல்ல கூட சொல்லாதவ.
சரி, அடுத்து தனியா பத்தி சொல்றேன். ஓகே, எல்லார் வீட்லயும் வந்து சாப்பாட்டுக்காக குழந்தைங்க வந்து சண்டை போடுவாங்க. எங்க வீட்டுல மட்டும் சாப்பாடு வேண்டான்னு சண்டை வரும். நான் 2 இட்லி சாப்பிட்டா பாப்பாவும் தனியாவும் 1.5 இட்லி சாப்பிடுவோம். சரி, பாப்பா வேண்டாம், தனியா மட்டும் சொல்றேன். ஓகே, பாப்பா அழுகுறா நினைச்சுக்கோ. தனியா வந்து சண்டை போடுவா, நானும் 1.5 இட்லி தான் சாப்பிடுவேன். அதனால எங்க வீட்டுல வந்து சாப்பாடு வந்து யாருக்கும் அந்த அளவுக்கு பிடிக்காது. அதனால விதவிதமாலாம் சமைக்க தேவையில்லை. அவ்வளோதாங்க, இதோட நான் வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இனி நம்ம வந்து அடுத்த வீடியோ பார்ப்போம். Thank you. அப்புறம் வந்து லாஸ்ட்டாக ஒன்று சொல்லிக்கிறேன், லைக் போடுங்க எல்லாருமே. லைக்கே போடாமல் வீடியோ பார்க்காதீங்க. ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர், அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா பாய்.